இங்கிலாந்தில் இசைஞானி ilayaraja முதல் நேரடி சிம்பொனி நிகழ்ச்சி நடத்த உள்ளதை முன்னிட்டு முதலமைச்சர் mk stalin அவர்கள் அவரை நேரில் சந்தித்து நினைவு பரிசுகளை வழங்கி வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. சென்னையில் உள்ள ilayaraja-வின் இல்லத்திற்கு நேரடியாக போன முதலமைச்சர் mk stalin March 8ஆம் தேதி லண்டனில் நேரடி சிம்பொனி இசை நிகழ்ச்சியை நடத்த உள்ள ilayaraja-வை வாழ்த்தினாரு. அதைத் தொடர்ந்து இருவரும் உரையாடிட்டு இருந்திருக்காங்க. இசைஞானி என்பதை கலைஞர் தான் வைத்தார், அதை மாற்ற முடியவில்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதற்கு எத்தனை படங்கள் வந்தாலும் இந்த பட்டம் தான் நிற்கிறது. இசைஞானியாக உலக அளவில் உள்ள தமிழர்களின் உள்ளங்களில் குடியிருக்கிறீர்கள். ஜூன் 3 என்ற உங்களுடைய பிறந்த தேதியை ஜூன் 2 என மாற்றிக்கொண்டீர்கள் அப்படின்னு இவர் சொல்லியிருக்காரு. அப்போது எல்லாமே அப்பாவுக்காக தான் அப்படின்னு சொல்லி ilayaraja தெரிவிச்சிருக்காரு. அதை அடுத்து பேசிய Stalin, SP Balasubramanian பாடல்கள் அடங்கிய சீடியில் பெரும்பாலும் உங்களுடைய இசைதான் உள்ளது. காரில் செல்லும் போது எப்போதும் அதைத்தான் கேட்கிறேன் அப்படின்னு சொல்லி உரையாடி இருக்காங்க. இது தொடர்பாக முதலமைச்சர் mk stalin அவருடைய சோசியல் மீடியா பக்கத்தில் ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருக்காரு. அந்த பதிவில் இசைஞானி ilayaraja-வுடன் இன்றைய காலை பொழுது ஆசியாவிலேயே யாரும் செய்யாத சாதனையாக வரும் மார்ச் 8ஆம் தேதி அன்று லண்டன் மாநகரில் சிம்பொனி அரங்கேற்றத்தை நிகழ்த்த உள்ளார் நம் மனதிற்கினிய ராஜா. தமிழ்நாட்டின் பெருமிதமான இசைஞானியின் இச்சாதனை முயற்சியை வாழ்த்துவதற்காக நேரில் சென்றேன். அப்போது தாம் கைப்பட எழுதிய வேலியன்ட் சிம்பொனி இசைக்குறிப்புகளை உற்சாகத்துடன் என்னிடம் காட்டி மகிழ்ந்தார். உலக தமிழர்களின் வாழ்வியலோடு இரண்டர கலந்த இசை மூச்சான ilayaraja-வின் கணக்கற்ற சாதனைகளில் இந்த சாதனை ஒரு மணிமகுடமென திகழ வாழ்த்துகிறேன் அப்படின்னு சொல்லி இந்த பதிவிட்டிருக்காரு. ilayaraja அவர்கள் முதலமைச்சர் Stalin அவர்களுடைய இந்த போஸ்டர் ரீஷேர் பண்ணி உங்களுடைய பிஸி ஸ்கெடியூலுக்கு நடுவில் வந்து மீட் பண்ணி வாழ்த்து தெரிவிச்சதுக்கு நன்றி அப்படின்னு அவரும் சொல்லியிருக்காரு.